வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை குழம்புக்கு ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுக்கலாம். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நாலு காஞ்ச மிளகா, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் ஜீரகம், ஒரு பட்டை, ஒரு இலை, மிளகு சேர்த்து நல்லா வதக்கிட்டு கட் பண்ண வெங்காயமும் அதில் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம தே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். நம்ம மசாலா போட்டுக்கலாம் ஒரு ஒரு ஸ்பூன் எல்லாமே. மிளகு, ஜீரகம், தனியாத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். மீதியெல்லாம் ஒரு ஒரு ஸ்பூனு போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச தக்காளியும் அதில் ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொதிக்க விட்டுட்டு இறக்குறதுக்கு கொஞ்சம் நேரம் முன்னாடி நம்ம தேங்காய் பால் நூற்றி ஐம்பது எம்எல் ஊற்றிக்கலாம். இது பேக்கெட்டு வேணும்னா நீங்கள் அரைச்சி கூட ஊற்றிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். தேங்காய் பால் ஊற்றுந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. இப்போ ஒரு கொதி வந்த பிறகு நம்ம முட்டையை அதில் ஊற்றிக்கலாம். சிம்மில் வச்சு ஊற்றலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ நான் ஊற்றியாச்சு ஆறு முட்டை. இப்போ அப்படியே சிம்மில் வச்சு மூடி விட்டுடலாம். நம்ம சுவையான முட்டை குழம்பு ரெடி. சிம்பிளாக ஈஸியாக குயிக்காக ரெடி ஆகிடும். சப்பாத்தி சோ சாதத்துக்கெல்லாம் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ முட்டை ஃப்ரை பார்த்துடலாம். ஒரு மூணு ஸ்பூனு வெள்ளை எள்ளு ஃப்ரை பண்ணிக்கலாம், ட்ரை ரோஸ்ட்டு. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ இது மிக்சியில் எடுத்து தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் அந்த விழுதை. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, கொஞ்சமாக கொத்தமல்லியும் நல்லா எண்ணெயில் வதக்கலாம். வதக்கிட்டு இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் போட்டு வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச எள்ளு விழுதையும் அதில் போட்டு ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸும் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா மொத்தமாக கலந்துட்டால் தான் முட்டை சேர்க்க முடியும். இப்போ நம்ம வேக வச்சு அரை கட் பண்ணி வச்ச முட்டைங்களை அதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு. கிளறி விடாமல் அப்படியே ஆட்டி ஆட்டி எடுத்துக்கலாம். இல்லை உடஞ்சிரும். முட்டையில் இருக்கிற மஞ்சள் கரு மட்டும் வெளியே வந்துடும். இப்போ இது நல்லா ஆட்டியாச்சு. நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்து கலரி எடுத்துக்கலாம். இப்போ சுவையான நம்ம முட்டை ஃப்ரை, எள்ளு முட்டை ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்த டிஷ்ஷுக்கு போயிடலாம். கொஞ்சமாக துருவின கேரட்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு வெங்காயம் கட் பண்ண வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நாலு முட்டை சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா அடித்து ஒரு இட்லி சட்டியில் வேக வச்சுக்கலாம் ஆம்லேட் போல். இதை நம்ம அப்படியேவும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ நம்ம வெந்து வந்துருச்சு ஆம்லேட்டு. இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே கூட சாப்பிட்லாம். இப்போ இதை நல்லா கட் பண்ணிவிட்டு நம்ம குழம்பு செய்யலாம். இப்போ குழம்புக்கு நம்ம செஞ்சுக்கலாம். குழம்புக்கு இப்போ ஆம்லேட்டை நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம், பன்னீர் மாதிரி. இப்போ கொஞ்சம் பாதாம் ச பாதாமை கட் பண்ணி போட்டதை நான் வறுத்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். பாதாம் சேர்த்தா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாதாம் பொரியட்டும். ரெண்டு காஞ்ச மிளகா காரம் தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும்.
ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ஆட்டிக்கலாம் இதை. இப்போ இதை ஆட்டி அடித்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ தயிர் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பேனில் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்தா தான் டேஸ்ட் அதிகம். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கின்னு நம்ம சின்ன குட்டியாக குடமிளகா ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கலாம். ஃப்ளேவருக்கும் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம அரைச்சி வச்ச விழுது அதில் ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ அது கொதித்ததும் நம்ம கட் பண்ணி வச்ச முட்டை ஆம்லேட்ஸை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்ச நேரத்தில் இறக்கிக்கலாம். இறக்கிட்டு தே தேவையான அளவு நம்ம பட்டர் சேர்த்துட்டு சாப்பிட்டா அவ்வளோ சுவையாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்திக்கு சொல்லவே வேணாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக.
இப்போ நம்ம அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை, ஒரு பச்சை ம ஒரு பச்சை மிளகா, ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகா பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வதங்கணும். நம்ம முட்டையை உப்பு தேவையான முட்டை சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு நம்ம ஆறு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் ஒரு தக்காளி சேர்த்துருக்கிறேன், நீங்கள் ரெண்டு தக்காளி சேர்த்துக்குங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது சட்னி பதத்தில் எடுக்கணும், ரொம்ப முட்டை வதங்கக்கூடாது. வதங்கினா பொடி மாஸ் மாதிரி ஆகிடும். இப்போ இது பொடி மாஸ் மாதிரி ஆகிடுச்சி. வேணும்னா கொஞ்சம் ச ஒரு தக்காளி சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும் இன்னும். இது சப்பாத்தி கொத்தமல்லி த தூவி எடுத்தால் நம்ம சுவையான முட்டை சட்னி ரெடி. இது சப்பாத்திக்கு அல்டிமேட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி. இந்த முட்டை ஸ்பெஷல் நாலு டிஷ்ஷு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.